Ready, 1, 2, 3.
Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து என்னோட தம்பி ஒய்ஃபோட 9வது மாச வளகாப்பு நிகழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து எங்கே நடந்துச்சு, எப்படிலாம் நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து சனிக்கிழமை நைட்டுங்க. ஃபங்க்ஷன் வந்து ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை நைட்டு மாவு உருண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். மாவு உருண்டை பிடிச்சு ஜிப்லாக் பையில போட்டு ரிட்டன் கிஃப்டாக சம்பட்டம் செலக்ட் பண்ணியிருந்தோம். பிளேட்டு, டிஃபன் இப்படி கொடுப்பாங்கல்ல, நம்ம வந்து சம்பட்டம் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தோம். அதனால அதில் உள்ளே போட்டு அப்புறமேட்டு இதை வந்து தம்பிகிட்ட கொடுத்து விட்றதா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தம்பி வந்து, அதாவது என்னோட தம்பி வந்து இந்த மாவு உருண்டை பிடிக்கிறது, இந்த பாத்திரம் வாங்குறதெல்லாம் நீ கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி எங்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டாப்ல. அது வந்து முன்னாடியே அந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் யோசித்து பிளான் பண்ணனால அந்த பாத்திரம் இதுகள்லாம் வந்து எல்லாத்துக்குமே அவன் அலைய முடியாது அப்படின்ட்டு எங்கிட்ட பொறுப்பை கொடுத்தனால நாங்கள் தான் போய் பாத்திரம் எல்லாம் செலக்ட் பண்ணோம். டிஃபன், பிளேட்டு இப்படின்னு பார்த்தோம். எனக்கு பெட்டராக அந்த சம்பட்டம் வந்து நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாகவும் இருந்துச்சு. சரி, இந்த இதை தான் ட்ரை பண்ணி வாங்கினோம். ஒவ்வொரு பொருளும் வாங்க போகையில் வீடியோ எடுப்போம் அப்படின்னு ஒரு நினப்பு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஈவினிங் டைம் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த சமயம் ஃபுல்லும் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். 20 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் லட்சுமிபுரத்தில் தாங்க நிற்கிறோம். நல்ல மழை அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. சரி, பாதி வேலையோட மழை பெய்யுதே அப்படின்ட்டு பாதியோட முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். இல்லை வீடியோ எடுக்க முடியாத மாதிரி ஆயிடுது. அப்படிதான் கிடைச்ச சமயங்களில் சின்ன சின்ன வீடியோ எடுத்திருந்தேன். ஒரு கடைக்குள்ளே போயிட்டோம், ஒரு ஜாமான் வாங்கிட்டோம், வேற கடைக்கு போவோம் அப்படின்னா மழை பெய்யலை, அங்கிட்ட இங்கிட்ட அலைய முடியலை. ஒரு வேலையை பார்த்துட்டு சரி இதை வந்து மறுநாள் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒத்தி வச்சுட்டு வர்ற மாதிரி இருக்கு. எல்லாம் அவங்களே என்னோட ஹஸ்பண்டையே வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறனால நிறைய வீடியோக்கள் எடுக்க முடியலை. ஒரு சில கிளிப்பிங் தான் எடுத்திருக்கேன். இந்த இதுக்கு போயிட்டு மழையோட வந்துட்டோம். அப்புறம் அரிசி மாவு இதுகெல்லாம் வந்து சனிக்கிழமை தான் ப்ரிப்பேர் பண்ணோம். ஏன்னா முன்னாடியே வச்சுட்டா மாவு புளிச்சு போயிடும் அப்படின்றனால அந்த சமயத்தில் மட்டும்தான் அதெல்லாம் ரெடி பண்ணணும். அதே போல் முத நாள் வந்து அந்த பைக்கு வந்து தேங்காய் போடுறது, தேங்காய் வந்து எத்தனை பைய அப்படின்னு கணக்கு பண்ணி தேங்காய் வாங்கினதுமே சனிக்கிழமை காலையில தான் அது பண்ணோம். என்னோட ஹஸ்பண்டை வீடியோ எடுங்க அப்படின்னா எல்லாமே ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருந்தாங்க. இது மட்டும் நாங்கள் ரெடி பண்ணி அந்த சம்பட்டை வாங்கி மாவுருண்டை ரெடி பண்ணி தம்பிக்கிட்ட கொடுத்து விட்டாச்சு. தம்பி அங்கே போய் அவங்க வீட்டில் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு தேங்காய் அந்த இதெல்லாம் போட்டு பேக்கெட் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு போயிட்டாப்புல. இந்த ஃபங்க்ஷன் வந்து வீட்டில் வச்சு பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சது. அதாவது பண்ணுவோம் அப்படின்னு நினச்சப்ப வீட்டிலேயே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு திடீர்னு வந்து ஒரு சடனாக ஒரு 2 நாள் 3 நாளைக்குள்ளே எடுத்த முடிவு. எல்லாருக்குமே வந்து போய் சொல்கிறது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ஃபோனில் சொன்னது தான். அதுவுமே ரொம்ப பெரிய சர்க்கிள்லாம் சொல்லலை. நேரம் அத்தை வீடு, எங்கள் அப்பாவோட அக்கா அவங்க வீடு, கூட பிறந்தவங்க அப்படின்ற மாதிரி சர்க்கிள் மட்டும்தான் இருந்துச்சு. எல்லாருக்குமே ஃபோன் மூலியமாக தான் சொன்னது. ஜஸ்ட்டு வியாழன், வெள்ளி, சனி இந்த 2-3 நாளைக்குள்ள என்ன முடியுமோ அதை மட்டும் அரேஞ்ச் பண்ணி யாருக்கு சொல்ல முடியுமோ அப்படி மட்டும்தான் சொல்லியிருந்தாப்புல. இப்போ வந்து மறுநாள் காலையில் ஏர்லியாக வந்து நாம முன்னாடியே போயிடணும் அப்படின்றனால, தம்பி விசேஷம் அப்படின்றனால ஃபங்க்ஷன் வந்து 10:30க்கு தான். நாங்கள் முன்னாடியே கிளம்பியாச்சு. நானும் ஸ்கூட்டி எடுத்து தான் போனேன். அண்ணி வந்திருக்கோம் அப்படின்றப்ப ஸ்கூட்டியில தான் வந்து ஆளுக்கு ஒரு வண்டியில் எல்லாரும் சேர்ந்து போகிற மாதிரி இருந்துச்சு. கிளம்பி இது வந்து வண்டியூரில் உள்ள அந்த சக்ரா ரெசிடென்சி. உண்மையிலே நல்ல பரவாயில்லைங்க. மேலே வந்து அந்த ஹால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே பெருசாகவே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நான் எடுக்கலை, வீடியோ ஃபுல்லுமே என்னோட பையன்தான் எடுத்திருந்தான். தட்டு பரப்பி வச்சிருந்தது. அம்மா வந்து அந்த வேப்பங்காப்பு இதுகள்லாம் வந்து சுற்றி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுகள்லாம் எடுத்திருந்தாங்க. நான் வந்து கீழே அந்த மேக்கப் போடுறதுகெல்லாம் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அவன் வந்து இதெல்லாம் யோசித்து எடுத்து வச்சிருந்தான். என்னோட பெரிய பையன் தான் எடுத்து வச்சிருந்தாப்புல. நாங்கள் இதெல்லாம் எடுத்தது ஒரு 10, 10:15, 10:30க்கு தான் ஃபங்க்ஷன் அப்படின்றனால ஆளுகள்லாம் லேட்டாக தான் வந்தாங்க. தம்பியும் தம்பி மகனோட, இது வந்து ரெண்டாவது குழந்தைக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. முத வந்து ஆல்ரெடி ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு 9 வயசாகுது. அவங்க 2 பேருமே செட்டாக ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தம்பி ஒய்ஃபுக்கு வந்து அவங்களோட முகூர்த்த சாரி மட்டும்தான் கெட்டியிருந்தாப்புல. அந்த இதான் கெட்டுவாங்கல்ல, அதனால அதே மாதிரி கெட்டியிருந்தாப்புல. இந்த சாரியுமே நான் தான் வந்து ப்ளவுஸுமே நான் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். முத நாள் நைட்டு தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுவும் தான் சேர்த்தாப்புல வாங்கிட்டு போக வந்தாப்புல தம்பி. மேக்கப் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. தாமரை வந்து அந்த ரோஸ் அது எல்லாமே வந்து தாமரையில் வேணும் அப்படின்னு தம்பி ஒய்ஃப் எதிர்பார்த்தனால பியூட்டிஷியனுமே சொன்னாங்க, இது நல்லா இருக்குமா சூட் ஆகுமான்னு தெரியலையே அப்படின்னு யோசித்தாங்களாம். வச்ச பிறகு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் போய் கொஞ்ச நேரத்திலேயே தங்கச்சியோட ஃபேமிலியும் வந்துட்டாங்க. இதுதான் வந்து ஜட அலங்காரம், ரொம்ப அழகா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, 2 பேரும் சேர்ந்து ஒரே மாதிரி சாரி கட்டிட்டு வருவோம் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து பிங்க் சாரி தான் எடுத்து வச்சிருந்தேன். திடீர்னு என்ன யோசித்தேன் அப்படின்னு தெரியலை, இந்த சாரி மாற்றி கட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி திடீர்னு திரும்பவும் மாற்றி எடுத்து வச்சது.
ஒரு சின்னதாக இந்த ஒரு மாதிரி சாரி கட்டுவோம் அப்படின்னு கூட யோசித்து ஒரு பேச்சு கூட பேசலை. ரெண்டு பேரும் எதிர்பாராமல் கட்டிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏதோ ரொம்ப மேட்சிங்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து போய் அப்படியே கீழே மேக்கப் முடிஞ்சிருச்சு அப்படின்றப்ப கேமராமேன் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேமராமேனும் நல்ல ஃபோட்டோ எடுத்தாப்புல. அவங்க வந்து ஃபோட்டோ ஷூட், அதாவது மேட்டர்னிட்டி ஃபோட்டோ ஷூட்டும் அப்படி ஆல்ரெடி வந்து முதலையே எடுத்து வச்சுருந்தாங்க. அந்ததோட ஃபோட்டோ ஷூட் இதுவுமே வந்து இந்த வீடியோவோட எண்டில் போடுறேன். இப்போ ஃபங்க்ஷனை மொதல் வந்து ஃபுல்லாக பார்த்துருவோம். அந்த ஃபோட்டோ ஷூட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்ப்போம். கேமராமேனு தான் நின்று இந்த ஆங்கிள் எடுங்க அந்த ஆங்கிள் எடுங்க அப்படின்னு அவங்க இது ஒரு சில இதுகள் சொன்னாங்க. அதே போல் இன்ஸ்டாவில் பார்த்து இந்த போஸ்ட் நல்லா இருக்கா அந்த போஸ்ட் நல்லா இருக்கா அப்படின்னு கேமராமேனுமே இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து என்ன இந்த மாதிரி ஃபோட்டோ எடுங்க அந்த மாதிரி எடுங்கன்னு அவங்களையும் நல்லா வேலை வாங்குறாங்க. இந்த வீடியோலாம் எடுக்கையில் எங்கள் அத்தை வீட்டு ஃபேமிலி மட்டும்தான் வந்திருந்தாங்க. தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் எல்லாருக்குமே ஃபோனில் சொல்லியிருந்தாப்புல அவங்கெல்லாம் வந்ததாக எடுக்கலை. இந்த ஃபோனே என் கையில் கிடையாது. நான் அங்கே வந்து நம்ம மற்றவங்க ஃபங்க்ஷன் போனால் கூட கூட கொஞ்சம் நிறைய கிளிப்பிங் எடுத்திருப்போம். ஆனால் நம்ம தான் அந்த ஃபங்க்ஷனில் கொஞ்சம் நிற்கிறோம் அப்படின்றப்ப என்கிட்ட செல்லும் கிடையாது, வீடியோ எடுக்க முடியல. என்னோட மகன் வந்து இருந்த சமயங்களில் எடுத்த வீடியோக்கள் மட்டும்தான் இப்போ நான் போட்டிருக்கேன். போனோடனே வந்த எல்லாருக்குமே welcome drink ஹோட்டல்லே வந்து சாப்பாடும் அரேஞ்ச் பண்ணிட்டாப்ல. ஏன்னா வெளியே போய் கேட்ரிங் விசாரிச்சு அது கொடுத்தா அதுக்கு ஒரு டைம் வேணும். அவங்க நல்லா செய்வாங்களா செய்யலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே ஜட்ஜ் பண்ணுறதுக்கு வேணும். இதுனா ஹோட்டல்லையே எல்லா பொறுப்பும் அவங்க கையில் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டனால அந்த 2-3 நாளில் அந்த ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணது கொஞ்சம் தம்பிக்கு ஈஸியாக இருந்துச்சு. எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்திருந்த சமயம்லாம் என் பிள்ளைங்க கையில் வீடியோ எடுக்கவே இல்லை. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்டா இத்தனை இது எவ்வளோ ஃபங்க்ஷன் நடந்துச்சு, இதுக்கெல்லாம் எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்ன, நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருந்தோம், என்ன ஸ்டில் எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டான். சரி, அதுக்கு மீறி ஒன்றும் பண்ண முடியல. ஓரளவுக்கு எடுத்த கிளிப்பிங்கெல்லாம் மிஸ் பண்ணாமல் போட்டாச்சு. தம்பி வந்து நான் தங்க வளையல் வாங்கியிருந்தாப்புல, அந்த நேரம் வந்து அதை வந்து மாட்டி விட்டாப்புல. பொதுவாக நாத்தனார் வந்து காப்பு வளையல் மாட்டி விடுவாங்க. அதை நானும் தங்கச்சியும் ஆல்ரெடி மாட்டி விட்டுட்டோம். இப்போ தம்பி வந்து கிஃப்டாக அவங்களுக்கு தங்க வளையல் வாங்கிட்டு வந்திருந்தாப்புல, அவங்களுக்கு மாட்டி விட்டாப்புல. என் தம்பி மகனுக்கு இந்த வேட்டி சட்டை வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா நீட்டாக கட்டிட்டு நின்ன மாதிரி இருந்துச்சு. பார்க்க அழகாக இருந்தான். நான் கூட சொன்னேன், நல்லா இருக்குடா கத்திகேசு உனக்கு ட்ரெஸ்ஸு அப்படின்னு. ஆ அப்படியாத்த அப்படின்னு சொன்னான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து கடைசியாக ஃபோட்டோ ஷூட்டும் எடுத்துக்கிட்டோம்.
இன்னும் நெருங்கின சொந்தங்கள் நிறைய பேர் இருக்கு. எல்லாருக்குமே சொல்லலாம் அப்படின்னா ஃபங்க்ஷனுக்கு முத நாள் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து வேணுக்குன்னு சொல்லாமல் இருந்துட்டு கடைசி டைம் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். அதனால ஒரு சில ஆள்களை தம்பியும் வந்து சொல்ல விட்டுட்டாப்ல. ரொம்ப சங்கடமாக தான் இருந்துச்சு. எல்லாருக்கும் சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா நிறையா இருந்திருக்கும். முத எடுத்தது அப்பாவோட அக்கா ஃபேமிலி, இது வந்து என்னோட தங்கச்சி ஃபேமிலி. தங்கச்சி ஃபேமிலி, அதுக்கடுத்து நாங்கள் அப்படின்ற மாதிரி எடுத்திருந்தோம். நாங்கள் எடுக்கையில் கூட யாரையும் கிளிப்பிங் வந்து அவ்வளோவா எடுக்க முடியலை. ஓரளவுக்கு எடுத்ததுகளை போட்டாச்சு. நாங்களும் இதே மாதிரி ஃபேமிலியாக ஸ்டேஜில் ஏறி இருந்தோம். அது ஃபுல்லுமே வந்து கேமராமேன்ட்ட தான் இருக்கும் அந்த ஃபோட்டோக்கள்லாம். அது வந்து நாங்களே எடுக்கலாம். அப்புறம் கடைசியாக அம்மா, நான், தங்கச்சி, தம்பி அப்படின்னு எல்லாருமே உட்காந்து ஒரு ஸ்டில் எடுத்துக்கிட்டோம். ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக ரொம்ப நிறைவாக நடந்துச்சுங்க. அதே போல் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து சாப்பாடுமே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது என்ன சாப்பாடுனா, வளகாப்புக்கு எப்படி நார்மலாக 5 வகை சாப்பாடு 7 வகை சாப்பாடு அப்படின்னு அரேஞ்ச் பண்ணுவாங்களோ அது மாதிரி தான் 5 வகை சாப்பாடு தான் சொல்லியிருந்தோம். ரொம்ப வெரைட்டி அதிகமாக அதிகமாக இலையில நிறைய வேஸ்ட்டு தான் ஆகும் அப்படின்றனால கரெக்டாக 5 வகை சாதம் தான் இது பண்ணியிருந்தோம். புளியோதரை, லெமன் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, சக்கரை பொங்கல், தயிர் சாதம் எல்லாமே வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. அதுக்குரிய கூட்டு காய் எல்லாமே வந்து அவ்வளோ அருமையாக ஹோட்டல்லையும் ரெடி பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே வெளியே கொடுத்துருந்தா கூட ரொம்ப மெனக்கட்டிருக்குவோம். இது நல்லா இருந்திருக்குமா, அவங்ககிட்ட கொடுத்தனா தான் சொதப்பிருச்சு அப்படின்னு யோசிச்சிருந்துருக்கலாம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி அதே அளவுக்கு காஸ்ட்லியாகவும் விலையும் கூட தான். ஓகே, அதெல்லாம் பார்க்கல. தம்பி வந்து டக்குன்னு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எது தோதோ அதை மட்டும் அரேஞ்ச் பண்ணோம். ஏற்கனவே வந்து சாப்பாடு இதெல்லாம் ஊட்டுறதை எடுத்துட்டேன். வளகாப்பு அதாவது ஆராத்தி சுற்றி முடித்தோம். அப்புறம் தான் என் பிள்ளை ஓடியாந்து நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்தான். சரி திரும்பவும் சுற்றக்கூடாது அப்படின்ட்டு சும்மா ஒரு சின்ன கிளிப்பிங்காக முன்னாடி வச்சுட்டு எடுத்துட்டோம். சாப்பாடு வந்து ஆல்ரெடி நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன், சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. வளகாப்பு சாதம் அப்படின்றப்ப எத்தனை வெரைட்டி வச்சாலும் ஒரு 4-5 டிஷ்ஷு மட்டும்தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் எல்லா டிஷ்ஷுமே நல்லா இருந்துச்சு. அல்டிமேட்டாக வந்து அந்த கத்திரிக்காய் கூட்டு அந்த எல்லா காம்பினேஷனுக்கும் செட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடித்த பிறகு ஃபோட்டோ ஷூட் வந்து கடைசியாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இதுக்கு முன்னாடி, அதாவது ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து நடத்தியிருந்தாப்புல. அதையும் வந்து நான் என்னோடய ஷார்ட்ஸ் இதில் எல்லாம் நான் போட்டிருக்கேன், பார்க்கணுன்னா பாருங்கள். அது வந்து சும்மா காமெடியான ஒரு ரீல்ஸுகள்லாம் எடுத்திருந்தேன், அதையுமே பார்க்கணுன்னா பாருங்கள்.
அதே போல் அந்த ஃபோட்டோ ஷூட் வந்து 1-2 கிளிப்பிங் மட்டும் போடுறேன். ஃபுல்லாக போட்டால் அதுவே ஒரு இன்னொரு 10 நிமிஷம் வீடியோவாக போச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு ஒவ்வொரு ஸ்டில்லும் வந்து. ஃபோட்டோ ஷூட்டு இப்போ பண்ணுறதுல இது வந்து ரொம்ப நீட்டாக தான் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாப்புல. அந்த நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்த கிளிப்பிங் மட்டும்
ரொம்ப சிரிக்கிறா.
கிஸ் பண்ணுங்க ப்ரோ நெத்தியில.
எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே போடலை, ஃபுல்லாக போடலை, பாதி மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் என்னோட சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங்குரிய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Okay, thank you, bye.
Smile, நல்லா ஸ்மைல். அப்படியே இருங்க. Nice, super. நல்லா ஸ்மைல். அவ்வளோதான், சூப்பர். இருங்க. கண்ண மூடாதீங்க சிஸ்டர், கண்ண மூடாதீங்க. Okay, nice.